ஃபஸ்ட்டு இந்த குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கத்திரிக்காவை மேலே மட்டும் 4ஆக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்து இந்த கத்திரிக்காவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கத்திரிக்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை வடிகட்டிட்டு தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அதே எண்ணெயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாளிப்பு வடகம், 25 போல் பூண்டை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த பூண்டு கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 2 பழுத்த தக்காளியை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா குழம்பு மசாலாத்தூள் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சாம்பார் தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மசாலாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு இதை மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம் ஒரு 2 நிமிஷத்துக்கு. பாருங்கள், லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி வதக்கி எடுத்து வச்சிருக்கிற கத்திரிக்காய், 2 முருங்கைக்காவை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா அந்த குழம்புக்கு தேவையான உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாமே நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, குழம்பு நல்லா கொதிஞ்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த குழம்பு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் மசாலாத்தூள், தண்ணி எல்லாமே சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சுவையான கத்திரிக்காய் முருங்கைக்காய் புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷாக அவரைக்காய் பொரியல் ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு 3 பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அந்த வெங்காயத்தை லைட்டாக வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா அவரைக்காவை கொஞ்சம் பொடி பொடியாக நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது இந்த அவரைக்காவை ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ ஒரு 1/2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இந்த அவரைக்காய் வெந்து வரணும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இந்த அவரைக்காய் நல்லா வெந்து வர வரைக்கும் அப்பப்போ இடையில கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க, அவரைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு.
இப்போ இதில் இந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், அதுக்கப்புறமா துருவன தேங்காய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து ஒரு நிமிஷம் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் புளிக்குழம்புக்கும் இந்த அவரைக்காய் பொரியலுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா என்னோட சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.